இந்த ஊர்க்காட்டில் ஒரு நாலு பேர் காலுங்க. அப்படி நாலு பேரால தான் இந்த ஊரில் இருக்க யாருமே பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு வசூல் பண்ணாம போக மாட்டோம் இந்த காட்டமுத்து. இந்த பொம்பளைங்களை நான் சும்மா விட மாட்டேன். இந்த ஏரியால தானே சுத்திட்டு பாருங்க, எவ்வளவுகளையும் காணோம். என்ன பண்றாளுங்கன்னு தெரியலையே. அந்த பக்கம் போய் பார்ப்போம். வர வர என்ன ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறாளுங்க. குழுவில் பணம் வாங்கினாலுங்களோ வந்து கட்டணும்னு நினப்பு இருக்கா இல்லையா? ஐயோ கடவுளே, இந்த ஊர்ல போய் எனக்கு போட்டிருக்காங்க வேணும். எல்லாம் என்ன சொல்லணும்?
எப்போ பாரு இப்படி என்ன தோக்கடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நான் எப்படி தான் உங்கள் கூட விளாட வர்றது? ஏன் இப்படி பண்ணுறீங்க?
அடியே இடிச்சா ஆடிடி, விளையாட்டுல இதெல்லாம் சகஜம்.
உமா கோச்சுக்காதம்மா, விளையாட்டுனா அப்படி தான் இருக்கும். ஒருத்தங்க ஜெயிப்பாங்க, ஒருத்தங்க தோப்பாங்க. இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கலாமா?
ரொம்ப பண்ணாத. அப்படியே இல்லைன்னா மட்டும் வச்சு வச்சு குளிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பாப்பா. ஏண்டி நீ வேற?
சின்ன பொண்ணு வாயை பொத்திட்டு உட்காரு, எனக்கு ஆட தெரியும்.
<laughs> ஆமா, இப்ப இல்லைன்னா மட்டும் அப்படியே வச்சு வச்சு தள்ளிட்டு தான் அடுத்த வேலையை பாப்பா. ஏண்டி கடுப்பை கிளப்பிட்டு இருக்க? ஓ, இந்த பொம்பளைங்க எங்கேயாவது உட்காந்து தாயம் அடிட்டு கழியலா? குழுவுக்கு வரணும்னு நினப்பில தாயம் ஆட வேண்டியது கிடக்குதா இவளுக்கு? ஏமா உங்களை தான். ஏமா அவன் என்னமோ நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க நாலு பேரும்? ஆ மேனேஜர் சார், நீங்க எங்க இங்க? இன்னைக்கு குழு நாள், பணம் கட்டணும் கொஞ்சமாவது உங்க நாலு பேர்த்துக்கு நினப்பு இருக்கா இல்லையா? ஏமா உன்னதான்.
சார் இன்னைக்கு குழு நாளா? ஐயோ மறந்தே போயிட்டேன் சார், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஏமா எனக்கு ஏற்கனவே சின்ன வயசுல ரெண்டு காது குத்திருக்காங்க. நீ மூணாதான் இன்னொரு காது குத்தாத, சரியா?
அட இந்த எடுபட்ட மேனேஜர் கிட்ட இருந்து தப்பிக்க தான் நான் ஓடி ஒளிஞ்சு வந்து இங்கே தாயாடிட்டேன். எப்படி அம்மா முடிச்சு வந்துட்டானே. இனி பணத்துக்கு நான் எங்க போறது? விட மாட்டானே இருந்தாலே.
ஐயோ கடவுளே, இன்னைக்கு குழு நாளா? மறந்தே போயிட்டேனே. அவர்கிட்ட பணமும் வாங்கி வைக்கல. எப்படி தான் அந்த மேனேஜரை இன்னைக்கு சமாளிக்க போகிறோன்னு தெரியலையே.
எப்படியாவது இன்னைக்கு குழுவுக்கு போகாம ஏமாத்தலான்னு பார்த்தா இவன் கண்டுபிடிச்சி இங்கேயும் வந்துட்டானே முட்டைக்கண்ணே. பார்க்குற பார்வையை பாரு. என்ன பண்ணுவேன்? ஒரு பணம் கட்டலின்னா விட வேண்டியதானே. போயிட்டு நாளைக்கு வந்தாது என்னப்ப? இன்னைக்கே வசூல் பண்ணி இவன் என்ன பண்ண போறான்னு தெரியல. சரி சமாளிப்போம். நடங்கம்மா எல்லாரும் குழுவுக்கு. அங்கே வாங்க, அங்கே தான் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்திருக்கேன். வந்து அங்கே உட்காருங்க.
சரிங்க தம்பி, நீங்க போங்க, நாங்க வாரோம்.
இங்க பாருங்க, நான் அந்த பக்கம் போனால் மறுபடியும் தாயாடிட்டு இருந்தீங்க, நடக்கிறதே வேற. குழுக்கு மரியாதை குழுக்கு வந்து பணத்தை கட்டிட்டு அப்புறம் நீங்கள் என்ன வேணா ஆடுங்க, யாரும் வேண்டாம்னா.
மேனேஜர் சார், நாங்கள் என்ன டான்ஸ் ஆடுறோம், நீங்கள் என்ன வேணாலும் ஆடுங்கன்னு சொல்கிறீங்க?
சும்மா இந்த வக்கன பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சிடலாமா நீ உனக்கு பணத்தை கட்ட சொன்னா என்ன தாயாடிட்டு இருக்கு? எந்திரிச்சு வாங்கம்மா. சரி சரி, ரொம்ப பேசாதீங்க, போங்க வரோம்.
எக்கோய் என்னக்கா இப்படி ஆகிப்போச்சு? குழுலேருந்து தப்பிக்க தான் நானும் இங்கே வந்தேன். இந்த ஆள் இங்கேயும் கண்டுபிடிச்சி வந்துட்டானே.
கேட்டு இழிச்சா நானும் அதை தாண்டி முடிவு பண்ணி வச்சிருந்தேன், இப்படி பண்ணிட்டானே.
சரி இப்போ என்ன பண்ணுறது? பணம் எல்லாரும் வச்சிருக்கீங்களா இல்லையா? நட்டச்சி உன்கிட்ட இருக்கா இல்லையா?
இல்லைக்கா, எனக்கு ஞாபகமே இல்லை. நான் என்ன பண்ணுறதுக்கா?
இவனுக்கு பணம் கட்ட வக்க இல்லாம தான் நான் இங்க வந்து உட்காந்தேன். எங்கேயும் கண்டுபிடிச்சு வந்துட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ கடவுளே.
சரி இப்படியே புலம்பிக்கிட்டு இருந்தா என்னதான் வழி? இன்னைக்கு எப்படியாவது இந்த மேனேஜரை சமாளிச்சு அனுப்பிட்டோம், நம்ம தப்பிச்சோம். இல்லைன்னா அவ்வளவுதான். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் விளங்க மாட்டேங்குதே, எதுவும் ஐடியாவும் வர மாட்டேங்குது.
ம் ஐடியா ஐடியா என்ன பண்ணுறது?
சின்ன பொண்ணு உனக்கு தான் ஏகப்பட்ட ஐடியா வருமேடி, ஏதாவது ஒன்று யோசிச்சு சொல்லுடி.
ஆஹா ஐடியா
ஐடியா என்னடி சொல்லுடி. சொல்லு சின்ன பொண்ணு, என்ன ஐடியா?
ம் எல்லாரும் நான் சொல்கிற மாதிரி கேளுங்க. எக்கோய், நீ வீட்டுக்கு போய் காப்பி இருக்குல்ல, அதில் இந்த வயிற்றுல ஒரு மாத்திரை ஒரு மூணை போட்டு கலந்து கொண்டு வா. இந்த ஆள் இன்னைக்கு எப்படி பணத்தை வாங்கிறான்னு பார்த்துறேன்.
அடியே சின்ன பொண்ணு, அந்த ஆளு கண்டுபிடிச்சா அவ்வளோதாண்டி. கடைசியில் என்னெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணி போடுவான்.
ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ எடுத்துட்டு வா.
ஐயோ எனக்கு பயமா இருக்கு, என்ன விட்டுடி.
சரி அப்படின்னா போய் பணத்தை எடுத்துட்டு வா வீட்டிலேருந்து போ. இங்கே நாலு பேர்த்துக்கு சேர்த்து எடுத்துட்டு வா போ.
இம்புட்டு பேருக்கு நான் எங்கடி போவேன் பணத்துக்கு? எனக்கு கட்டவே துப்பு இல்லை, இதில் உங்களுக்கும் சேர்த்தியா?
தெரியுதுல்ல ஐடியாவை ஃபாலோ பண்ணறதுக்கு இதை தவிர வேறு வழி இல்லை. நீ சீக்கிரமாக போய் காப்பியை போட்டு எடுத்துட்டு குழு நடக்கிற இடத்துக்கு வந்துரு.
சரி என்னமோ சொல்கிறவ, நான் கொண்டு வரேன்.
ஏடி நட்ட குரங்கு, நீ சொல்ற ஐடியா சரியா வருமா?
எல்லாம் சரியாக தான் வரும். இப்போ நான் பண்ணுறதை மட்டும் நீங்கள் பாருங்கள்.
சரி சீக்கிரம் வாங்க நம்ம போவோம். ராணிய கோய், நீ சீக்கிரமாக காப்பி போட்டு கொண்டு வாக்கா, மறக்காமல் பேதி மாத்திரை கலந்து கொண்டு வந்துடு. ஐயோ எல்லாரும் என்னையே கோர்த்து விடுறீங்கடி. சரி ஏதாச்சும் பண்ணுறேன், நீங்கள் போங்க.
ம் உமா வாட்டி போவோம்.
ம் சரிடி நச்சச்சி.
என்னம்மா உங்கள் கூட்டத்தில் மூணு பேர் இருக்கீங்க, இன்னொரு அம்மா எங்க?
அந்த அக்கா வந்துட்டு இருக்காங்க, ஏதோ வீட்டில் காப்பி போட்டு தர சொன்னாங்கன்னா போட்டுட்டு வருவாங்க.
என்னத்த காப்பி போடுறீங்க? சரி வரட்டும், வந்ததுக்கப்புறம் பணத்தை கலெக்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
விட மாட்டான் போல என் முட்டை கண்ணு. இந்த அக்கா வந்து காப்பியை கொடுக்கணும், வயிற்ற கலக்கணும், ஓட்டமாக ஓடணும், துண்டை கணம் துணியை காணும், அப்புறம் எல்லாம் இருக்கு.
ஐயோ என்ன வேற காப்பியை கொடு கொடுங்கிறாளுங்க. எப்படியோ பேதி மாத்திரை கலந்து கொண்டு வந்துட்டேன், கொண்டு போய் கொடுப்போம்.
அப்பாடா ஒரு வழியா அந்த அக்கா வந்துடுச்சு.
குடு குடு, சீக்கிரம் இந்த இடவட்ட சிறுக்கனுக்கு காப்பியை கொடுத்து இவனை ஓட ஓட விடுறா நீ, உன்னாலதான் முடியும், குடு.
சரி அம்மா தாயே, நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும்.
என்னம்மா கையில் போய் அங்கே உட்காரு, இங்கே நின்றுருக்க.
ஐயோ இல்லை சார், வெயில் அலைஞ்சு திரிஞ்சு கலப்பாக வந்திருப்பீங்க, உங்களுக்கும் சேர்த்து ஒரு காப்பியை போட்டு வந்தேன். குடிங்க சார், குடிச்சிட்டு வேலையை பாருங்க.
என்னம்மா உன்னால நம்பவே முடியல, உண்மையாவா காப்பி எனக்கு கொண்டு வந்திருக்க?
ஐயோ ஆமாம் சார், வாங்கி குடிங்க, காப்பி நல்லா தான் போடுவேன்.
ஆமா ஆமா, அந்த பிள்ளை காப்பி நல்லா தான் போடும், வாங்கி குடி சார், ஒன்றும் ஆகாது.
ஏம்மா நான் போகிற வழியில் கடையில் குடிச்சுக்கிறேம்மா, நீ போய் உட்காந்து காசு எடுமா முதல்ல.
என்ன சார் உங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு வந்தேன், இப்படி பண்ணுறீங்களே, காப்பி குடிச்சிட்டு காசு வாங்குங்க.
என்னம்மா கூட ரோதனையாக போச்சு. சரி கொடு, கொடுத்துட்டு போய் உட்காரு.
ஆ இந்தாங்க சார்.
சொன்னா கேட்க மாட்டீங்க. சரி கொடுங்க.
நான் போய் உட்கார்றேன், நீங்கள் காப்பி குடிங்க.
ம் சரிம்மா.
ஒரு வழியாக காப்பியை கொடுத்துட்டேன், இனி நடக்க போகிற அசம்பாவத்துக்கு நான் பொறுப்பு இல்லை.
பரவாயில்லையே, காப்பி நல்லா தான் இருக்கு. என்ன ஒன்று ஒரு மாதிரி கசப்பாக இருக்க மாதிரி இருக்கு, தூள் வச்சா போயிருக்குமோ?
ஐயோ காப்பி குடிச்சிட்டானே, என்ன நடக்க போதோ.
என்ன காப்பி குடிச்சோன்னு ஒரு மாதிரியா பண்ணுதே.
என்ன தம்பி, பின்னாடி ஏதோ உங்க பின்னாடி சத்தம் வருது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே பாத்ரூம் எங்கே இருக்குது? உங்கள் பின்னாடி போனீங்கன்னா வலது பக்கம் ஒரு பாத்ரூம் இருக்குது சார், அங்கே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இங்கே இருக்க, நான் வந்துடுறேன்.
சரிங்க தம்பி, சீக்கிரம் போங்க, சத்தம் அதிகமா வருது.
என்னன்னு தெரியல, இந்த காப்பி குடிச்சதுக்கப்புறம் தான் வயிறுலாம் இந்த கலக்கு கலக்குது. ஏதாவது கலந்துருப்பாங்களோ? சரி, சீக்கிரமாக ஓடுவோம், எங்கேயோ போயிடுவேன் இருக்கு.
எப்படி நம்ம சாமர்த்தியம்? ஆளு ஓட்டமாக ஓடிடுச்சு. எப்படியோ இன்னைக்கு தப்பிச்சிட்டோம்.